சுடலை மாடசாமியை வந்து பேய்களுக்கெல்லாம் அரசன் சொல்லுவாங்க. வணக்கம் எம்டிஎஃப், நான் உங்கள் கிஷோர். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா thuthukudi மாவட்டத்தில் இருக்கிற vilathikulam தாலுக்கால sakkamaalpuramன்ற ஒரு ஊரில் தான் இருக்கும். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சுடலை மாடசாமியை வழிபடுறது வழக்கம். ஸோ இந்த சுடலை மாடசாமிக்கு வந்து வருஷம் வருஷம் கொடை விழா நடத்துகிறாங்க.
வரட்டா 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 வரட்டா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம thuthukudi மாவட்டத்தில், அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தில் தூத்துக்குடி ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டம், அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்லையும் முழுவதுமாக சுடலை மாடசுவாமி வழிபாடு இருக்கும். அதாவது சுடலை மாடசுவாமி தான் மூல தெய்வம். அவரை வந்து பல நாமங்கள் பெற்று இருக்கிறார். அதாவது சுடலை மாடன், புலமாடன், உதர்மாடன், கொம்பு மாடன், இந்த மாதிரி கசமாடன், நொண்டி மாடன் அப்படின்னு சொல்லி சில தெய்வங்கள் இருக்கு. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாண்டு போன மனிதர்கள், அவர்களை வந்து வழிபடுகிறார்கள். நாங்கள் வழிபடக்கூடிய அந்த சுடலை மாடசாமியோ புலமாடசாமி இது எல்லாமே சாட்சாத் சிவபெருமானுடைய புத்திரர்கள். சுடலைன்னா சுடுகாடுன்னு அர்த்தம். அந்த சுடுகாட்டிலே சிவபெருமான் தான் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருப்பாரு. அந்த தாண்டவம் ஆடக்கூடிய அந்த மூர்த்தி தான் நம்மளுடைய சுடலை மாடசுவாமியாக அந்த காலத்துல பெரியோர்கள் எல்லாருமே வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க. நம்ம சுடலை மாடசுவாமியை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மண்பீடங்களாக தான் இருப்பார். சில இடங்கள்ல இப்போ நாகரீக வளர்ச்சியின் காரணமாக பஞ்சலோக விக்கிரகம் வரைக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆதியில அவருக்கு ஏற்பட்டது மண்ணால் செய்யப்பட்ட பீடங்கள் தான். இப்போ நம்ம கோவிலில் வந்து சுவாமி முதல்ல ஆதி காலத்தில் மண்பீடமாக இருந்தார். இப்போ வந்து செங்கலை வச்சு எப்படி கட்டி அவரை வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கொடை விழாவில் நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்னா தீர்த்த குடம், அதாவது தீர்த்தம் வந்து இந்த சுவாமி எங்கேருந்து வந்தாரோ அந் அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய நதியிலேருந்து, புண்ணிய நதியோ கடலோ அங்கேருந்து தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வருவோம். இங்கே வந்து தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு போய் காலையில் சுவாமிக்கு அங்கே கும்ப கலசம் ஏற்றுவோம்.
அதை ஏற்றி முடித்ததற்கு பிறகு மதியம் போல் கொஞ்சம் சுவாமிக்கு அந்த சின்ன பலி கொடுத்துட்டு பூஜைகள் நடைபெறும். பிறகு மதியம் இருந்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னம்பாளிப்பு எல்லாமே செஞ்சு முடித்து விட்டதுக்கு பிறகு மாலை பொழுதுல என்ன செய்வோம் அப்படின்னா, நேர்ச்சை பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. சுவாமிக்கு படைப்புச்சோறு ரெடி பண்ணுறதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே கொண்டு வந்திருக்கக்கூடிய எல்லாத்தையுமே போய் வீடு வீடாக போய் அழைச்சிட்டு வந்துடுவோம்.
தெரிவித்துக் கொள்கிறேன்.
அழைச்சிட்டு வந்ததுக்கு பிறகு மாலை நேரத்தில் பெண்கள் எல்லாமே முளைப்பாரி கும்மி இந்த மாதிரி எல்லாமே அடிப்பாங்க.
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை நீலம் திரை போலும் எய்தினை
போலும்
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நம்ம வெற்றி அம்மாவுக்கு கும்மி பாட்டு பாடி வரோம், கும்மி பாட்டு பாடி வரோம். காப்பா sakkamaalpuram மாடு எங்கோ புகழ் விளங்கோ மாடசாமி புகழ் பாட,
எங்கோ புகழ் விளங்கோ மாடசாமி புகழ் பாடி எங்கு எங்கு புகழ் ஓங்குவா.
தங்கமயமாய் விளங்கோ sakkamaalpuram மாநகரா.
தங்கமயமாய் விளங்கோ sakkamaalpuram மாநகரா.
எங்கோ புகழ் விளங்கோ மாடசாமி புகழ் பாட,
எங்கோ புகழ் விளங்கோ மாடசாமி புகழ் பாட.
இறைவன் பாதம் வணங்கிடுவோம் எல்லோரும்.
மடத்து நகர் மத்தியில பொங்கலுங்க பொங்கலுங்க, அந்த பொங்கலத்தான் வச்சு சாமி கும்பிட வந்தோம் ஒயிலெல்லாம். மடத்து நகர் மத்தியில பொங்கலுங்க அட பொங்கலுங்க, அந்த பொங்கலத்தான் வச்சு சாமி கும்பிட வந்தோம் ஒயிலெல்லாம். ஏலோ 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 ஓ ஏலோ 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 ஒயிலெல்லாம். ஏலோ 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 ஓ ஏலோ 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 ஒயிலெல்லாம்.
இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு, அதாவது நைட்டு சரியாக ஒரு ஒம்பது மணிக்கு மேலேயெல்லாம் வில்லுப்பாட்டு நடைபெறும். அந்த வில்லுப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடசாமிக்குன்னே உரியது.
சுவாமிக்கு அலங்காரங்கள் எல்லாமேவும் நடைபெற்றுக்கிட்டு இருக்கும். அந்த அலங்காரம் எல்லாம் முடிஞ்சோடனே ஒரு பதினோரு மணி பதினொன்றரைக்கு அலங்கார தீபாராதனை நடக்கும். அந்த தீபாராதனை முடிஞ்ச உடனேவும் சுவாமிக்கு இருந்துட்டு படைப்பு போடுவோம். படைப்பு போ படைப்புங்கிறது வந்து ஆடு, கோழி இது எல்லாமேவும் பலி பலி கொடுத்து பலி கொடுக்கறது வந்து பின்பு பின்னாடி கொடுத்தாலும் அதற்கு முன்பாகவே சுவாமிக்கு வந்து மாமிச படைப்பு எல்லாமே தயார் செய்து பன்னிரெண்டு மணி அளவில் சுவாமிக்கு படைப்பு போட்டு அதற்கு பின்பாக கருங்கடாய் வந்து ஊட்டு கொடுப்போம். ஊட்டு கொடுத்ததற்கு பின்பு சேவல் எல்லாமே பலி கொடுத்துட்டு சுவாமி மயான வேட்டைக்கு கிளம்புவார். மயான வேட்டைக்கு போகும்போது ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் எல்லாமேவும் பயந்து ஓடும். அவர் வந்து பயந்து ஓடும். ரெண்டாவது வந்து சுவாமிக்கு அவருக்கு பேய்களுக்கெல்லாமே ராஜா அவர். அவர் இருந்தாருன்னா அவரை வழிபட்டீங்கன்னா எப்பேற்பட்ட இதுல இருந்தும் வந்து அவர் காத்து கொடுத்துருவார் உங்களுக்கு. வஞ்சனை பில்லி சூனியங்கள் எதுவுமே அவர்கிட்ட அண்டாது.
வீடியோ கேமராவா அது? இது வீடியோ கேமராவா?
ம்.
வீடியோ.
கேமராவும் வீடியோ. அது கேமரா வேணும். இது கேமரா வீடியோ. வீடியோ தான்.
ஜூம் பண்ணுறேன்.
இது பிரைம் லென்ஸ், பிரைமரி லென்ஸ். இது ஜூம் பண்ண முடியாது.
ஆதானி போட வர்றான். ஏ வர்றையா மாயாண்டி, ஏ அறுபத்தோரு மந்தியோடு, ஏ வர்றையா மாயாண்டி, ஏ பச்சை நல்ல வருணகத்தி, ஏ கதை கச்சை சுங்கலுக்கு உனக்கு தலையில் ஒரு குல்லாவா, ஏ ராமல கமணியழகா, ஏ அஞ்சு மணி வல்லையுமா.
மாடசாமி.
தாமாதி தாமம் போலே மையான காடலிலே வராதானே போட்டு வர அஞ்சேதளங்குள்ளாவை அறையிலரே தள்ளடமை அஞ்சு வெடி வல்லையமை அழகு தேடி வருகையிலே தருவாரை நடந்து விளையாடி வராரையா போட்டு வர எங்களையா மாயாண்டே எடுத்து வைக்க கால்களுக்கு இருக்கலாம் போச்சல்லடமாய் மாறி வைக்க கால்களுக்கு வாழல போச்சல்லடமாய் வாராலே பேச்சியம்மா அம்மையான பேச்சியம்மா தாயினல்ல மகனுமாய் வராதாலே போட்டு வர வராரையா மாயாண்டே இல்லை வர காடலிலே எங்களையா மாயாண்டே வராதாலே போட்டு வர அம்மையான பேச்சியம்மா எங்க எங்க ஆடிடுவாய் எங்களையா மாயாண்டே.
வாராளே
பாராளே சத்தியமா எங்க எங்க ஆடிடுவாய் ஆடுவாளா பாடுவாளா எங்களம்மை பிரம்மசக்தி எங்க தலையே வாராளே பிரம்மசக்தி வராதாளே போட்டுவார அம்மையான பிரம்மசக்தி செந்தூர காப்பட்டழகே வாராளே பிரம்ம.
வாராளே பிரமசக்தி எங்க எங்க ஆடுவார் எங்களம்மா பிரமசக்தி தலையே ஆறாளே பிரமசக்தி ஆறாளே ஓடுவார் அம்மையான பிரமசக்தி கபட்டழகி ஆறாளே பிரமசக்தி.
நம்ம கோவிலில் நைட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு மறுநாள் காலையில் கோவில் வரிக்காரங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக கூடி கோவிலில் காலையில் பொங்கல் வச்சு மாவிளக்கெடுத்து தேங்காய் பழம் உடைச்சி கொடை விழாவை பூர்த்தி செய்வாங்க.